ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நான் பாருங்க இப்போ தான் எந்திரிச்சேன். மணி வந்து எட்டாச்சு. கதவு திறந்தாவே வெயில் கண்ணுக்கு பட்டோன்னே கண்ணை கூசுது அப்படியே. வாங்க எல்லாம் வந்து எல்லாம் வந்து க்ளீன் பண்ணோன்னு. வாங்க, வீடே வந்து ஒரு மாதிரி கிடக்குது. இன்றைக்கி வந்து நான் தான் சமையல் செய்ய போகிறேன். என்ன சமையல் செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். கீரையே செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். முருங்கீரை, அப்புறம் வந்து சாம்பார், போதும் ரெண்டு மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒரு ஒயிட் ரைஸ் செய்யும்போது வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நான் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து இங்கே பாருங்க, எல்லாம் குப்பையாக கிடக்குங்க. மரத்தை வெட்டினேங்க. முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வளர்ந்து இந்தளவுலாம் ஃபுல்லாக வந்து இதாகிடுச்சு. மரத்தை வந்து வெட்டினேன். வெட்டி இங்கே பாருங்க, குப்பை பாருங்க எத்தனை கிடக்குதுங்க. பார்த்தீங்களா? குப்பை பாருங்க, ஒரே கச கச கசன்னு கிடக்குது. மரத்தை வந்து வெட்டிட்டேன் பாருங்க, இப்படி தான் வெட்டிட்டேன். எப்படி இருந்தது இப்போ எப்படி வெட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா க்ளீன் பண்ணோன்னு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் ஆக்கணுங்க. ஆக்கிட்டு வந்து வேலைக்கு வேறு கிளம்போணும். கிளம்பிட்டு சின்ன ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.